தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். குறள் 524, அதிகாரம் சுற்றம் தாழல். சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம்தான் பெற்றத்தார் பெற்ற பயன். இப்போ இதுக்கான பதவுரையை பார்த்துருவோம். சுற்றத்தால் அப்படின்னா உறவினர்களால், சொந்த பந்தங்களால். சுற்றப்பட, சுற்றப்படனா என்னது? சூழ்ந்திருக்கும் வகையில், அதாவது அவர்களோடு இணைந்து மகிழ்ந்திருக்கும் வகையில். ஒழுகல், ஒழுகல்னா என்ன? நடந்து கொள்ளுதல் அல்லது ஒரு நெறிமுறையை பின்பற்றுதல், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்தல். செல்வம் தான், செல்வம் தான்னா என்னது? தான் பெற்றிருக்கும் செல்வம். பெற்றத்தார் அதாவது கிடைத்ததனால், பெற்ற அடைந்த, பயன், பயன்னா நன்மை. இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்த்துருவோம். ஒருவர் தன் வாழ்க்கையில் சேர்த்து வைத்திருக்கிற அனைத்து சொத்துக்களும் அல்லது ஆடம்பரமான வசதியான வாழ்க்கையும் எப்போ முழுமை பெறும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு அப்படின்னா, தன்னோட உறவுகளோட சேர்ந்து, தன்னோட சொந்த பந்தங்களோட சேர்ந்து, தன்னோட அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா அப்படின்னு அனைத்து உறவுகளோடையும் சேர்ந்து வாழும்பொழுது தான் தான் சேர்த்து வைத்திருக்கிற அந்த சொத்துக்கே மதிப்பு வரும். இல்லைன்னா அது ஒரு பயனற்ற ஒரு பணமாக தான் இல்லை ஒரு சொத்தாக தான் அது இருக்கும் அப்படிங்கிறது வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ உதாரணமாக ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு கணக்கில் அடங்காத சொத்துக்களும் அவருக்கு அவ்வளோ வசதிகளும் இருக்குது அப்படின்னா, அவருக்கு அந்த சொத்தை அனுபவிக்க அல்லது அந்த சொத்தை பயன்படுத்த உறவுகள், சொந்தங்கள், பிள்ளைங்களோ இல்லது அண்ணன் தம்பியோ இல்லாத ஒரு தனிமரமாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா, அவர் சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கு என்ன பயன் இருக்க முடியும்னு சொல்லுங்கள். அவராலையும் அதை முழுமையாக பயன்படுத்த முடியாது. அவருக்கு பிறகு அந்த சொத்து என்ன ஆகும் அப்படிங்கிறதும் நமக்கும் சரி அவருக்கும் சரி ஒரு சரியான திட்டமிடுதலோ எந்த வரையறையுமே இருக்காது. அது என்ன ஆக போகுதுங்கிறது அவருக்குமே தெரியாது. அப்போ அவர் சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கெல்லாம் ஏதாவது மதிப்பு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா, அது முழுமை பெறாத சொத்து தான். அது அது அதோட பயனை, செல்வம் அதனோட பயனை அடையாமல் அது தொக்கி நிற்கிது, அதாவது ஒரு பகுதியிலேயே நிற்கிது, அது முழுமை பெறாத ஒன்று அப்படின்றார் வள்ளுவர். அதனால் சொத்துலாம் சேர்த்துக்கிறது நல்லது தாங்க, காசு பணம் சேர்த்துக்கிறது நல்லது தான். அதோட சேர்த்து தன்னோட சொந்தங்களையும் சேர்த்து வச்சுக்கிங்க. அப்போ தான் நீங்கள் சேர்த்த சொத்துக்கே ஒரு மதிப்பும் ஒரு பயனும் இருக்குது. அதுதான் அந்த பயன்தான் உங்களுக்கும் சரி சொந்த பந்தங்களுக்கும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. மறுபடியும் குறளை ஒரு முறை பார்த்துருவோம். சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம் தான் பெற்றத்தார் பெற்ற பயன். நன்றி, வணக்கம்.